Kanniyakumari Mayilodu அருகே நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை கொலை செய்த திமுக நிர்வாகியை கைது செய்ய கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயகரன் வழங்க கேட்கலாம். ஜெயகரன், இது குறித்தான விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மனுஷா, Kanniyakumari மாவட்டம் திங்கள் நகர் பகுதியில் உள்ள அங்குள்ள போக்குவரத்து கழக ஊழியராக வேலை பார்த்து வருபவர் இவர் சேவியர் குமார், இவருடைய மனைவி ஜமீலா. இவர்கள் இப்பகுதியில் உள்ள தூய மிக்கேல் ஆதி தூதர் ஆலயத்தில் உறுப்பினராக இருந்து வருகிறார்கள். இந்த பங்கினுடைய பங்கு தந்தையாக இருப்பவர் ராபின்சன். இந்த பங்கு தந்தை நிர்வாகத்தில் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக பல்வேறு விவாதங்கள் இவருக்குள் வந்துள்ளன. அது முன்விரோதமாக இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று சேவியர் குமார் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்காக, தேவாலயத்தில் உள்ள பதவியை ராஜினாமா செய்வதற்காக ராஜினாமா கடிதத்தை கொண்டு கொடுப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அருள் பணியாளர்கள் வீட்டில் வைத்தே இந்த பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இது வாக்குவாதமாக மாறியுள்ளது. தக்கலை திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் இந்த ஆலயத்தில் உறுப்பினராக இருந்து வருகின்றனர். திடீரென வாக்குவாதம் முற்றியதால் அயன்பாக்ஸை எடுத்து சேவியர் குமாரை அடித்து தாக்கியுள்ளார்கள். இதில் சம்பவ இடத்திலேயே அவர் பலியாகியுள்ளார். இது சம்பந்தமாக இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் பார்த்தீர்கள் என்றால் பங்கு தந்தை ராபின்சன், திமுக ஒன்றிய செயலாளர்கள், கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் என கூறப்படுகின்ற அனைவரும் இன்று தலைமறைவாகியுள்ளனர். சம்பவம் நடந்து 2 நாட்கள் ஆகியும் கூட குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக போலீஸ் தரப்பில் ஆளுங்கட்சியினர் என்பதால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி உறவினர்களும் குடும்பத்தாரும் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே சற்று முன் வந்து உட்கார்ந்திருந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தியும் குற்றவாளிகளை கைது செய்தால்தான் நாங்கள் இருந்து விடைபெறுவோம் என கூறி முற்றுகை போராட்டத்தில் இருந்து வருவதால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மோனிஷா.
ஜெயஹரன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.